Episode 128. மரத்தின் உண்மைகள். மரத்தின் பயன்களை தெனாலி விவரிக்கிறார். விஜயநகர அரசின் அரண்மனையில் மாலை நேரம். ராஜாவின் விருப்பப்படி எல்லா அமைச்சர்களும் பண்டிதர்களும் ஒரு சடங்கிற்காக கூடினர். அன்றைய முக்கிய பேச்சு மரத்தின் மகிமை பற்றியது. சில அமைச்சர்கள் மரங்களின் பயன்களை பட்டியலிட்டு பேச, சிலர் பண்டிதர்களும் சமூகம் எப்படி மரங்களை பயன்படுத்தி வந்தது என்பதை கூறினர். இந்த நேரத்தில் தெனாலி ராமன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அரசன் கிருஷ்ணதேவராயர் சிரித்து, தெனாலி, நீ எதையும் வேடிக்கையாகவே சொல்லுவாய். மரங்கள் பற்றி உன் கருத்து என்ன? என்றார். தெனாலி ராமன் எழுந்து நின்று, மன்னரே, மரங்கள் மனித வாழ்வில் எவ்வளவு முக்கியமோ அதற்கேற்ப நாம் அவற்றை மதிக்க மறுக்கிறோம். மரங்கள் எதை நமக்கு தரவில்லை? உணவாக பழங்கள், நிழலாக தாய்மை, வீட்டிற்கு மரப்பொருட்கள், மருத்துவத்திற்கு மூலிகைகள், உயிருக்கு ஆக்சிஜன். இப்படி ஒரு மரம் தரும் பலன்களை எண்ணினால் நாம் வியந்து போக வேண்டும் என்றார். அமைச்சர்கள் இதை கேட்டு ஆச்சரியமாக நினைத்தனர். ஆனால் தெனாலி, நீ சொன்னதை எல்லாம் நாம் ஏற்கிறோம். ஆனால் ஒரு மரத்தின் உண்மையான மகிமையை ஒரு சம்பவத்துடன் கூற முடியுமா? என்று அரசன் கேட்டார். தெனாலியின் கதை. ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒருவர் வணிகர், மற்றவர் ஒரு பணக்கார நில உரிமையாளர். வணிகர் நேர்மையானவர், ஆனால் நில உரிமையாளர் பேராசை கொண்டவர். ஒருநாள் அந்த கிராமத்தின் நடுவே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரம் பல ஆண்டுகளாக பலரை நிழலால் பாதுகாத்திருந்தது. ஒருநாள் நில உரிமையாளர், இந்த மரம் எனது நிலத்தில் உள்ளது. எனவே இதை வெட்டிவிட்டு அதன் மரப்பொருள்களை விற்கலாம் என்று முடிவு செய்தான். ஆனால் வணிகர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த மரம் எத்தனை பேருக்கு நன்மை செய்யும் என்பதை நினைத்துப் பார். இதை வெட்டினால் கிராமத்துக்கு பெரும் நஷ்டம் என்றார். ஆனால் பேராசை கொண்ட நில உரிமையாளர் மரத்தை வெட்டும் வேலையை தொடங்கினார். அப்போது ஒரு வியத்தகு விஷயம் நடந்தது. அந்த மரத்திலிருந்த ஒரு பைரவர் காட்சி கொடுத்து, இங்கு வாழும் மக்களுக்காக இந்த மரம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நீ இதை வெட்டினால் நீயே அழிந்து போவாய் என்று கூறினான். இதை கேட்ட நில உரிமையாளர் பயந்து போனான். அந்த நாள் முதல் கிராம மக்கள் அந்த மரத்தை ஆராதிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் அதன் அடியில் கல்வி கற்றுக்கொள்ள, ஊர்மக்கள் கூட்டம் கூட, பயணிகள் ஓய்வெடுக்க. All this became a tradition. இக்கதை முடிந்ததும் அரசன் ஆச்சரியமாக கேட்டார், அதாவது மரங்களை வெட்டாமல் அவற்றை பாதுகாக்கும் பழக்கம் எப்போது இருந்து வந்தது? தெனாலி சிறிது சிரித்து, மன்னரே, மரங்கள் வாழ்க்கையை அளிக்கின்றன. ஆனால் நம் பேராசை அவற்றை அழிக்கின்றது. மரங்களை வெட்டாமல் பாதுகாத்தால் அது நம் சந்ததிக்கு அரிய செல்வமாக இருக்கும் என்றார். அரசன் உறுதியாக, நான் ஓர் உத்தரவு பிறப்பிக்கிறேன். இனிமேல் எந்த தேவையும் இல்லாமல் மரங்களை வெட்டக்கூடாது. மரங்களை வளர்ப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று கூறினார். அரண்மனை மகிழ்ச்சியுடன் கரகோஷம் செய்தது. தெனாலி தனது அறிவால் மறுபடியும் அரசனை கவர்ந்துவிட்டார். அறிவுடைய முடிவு மகிழ்ச்சியுடன் அரசரை கவர்கிறார். அடுத்த நாள் அரசன், தெனாலி மரங்களை பாதுகாக்க எத்தனை முக்கியம் என்று எல்லோரும் புரிந்து கொண்டனர்.
ஆனால் நீ இன்னும் ஒரு விஷயத்தைச் சொல்ல வேண்டுமா? என்று கேட்டார். தெனாலி சிரித்து, மன்னரே, மரங்கள் மாதிரி மனிதனும் பயனுள்ளவனாக இருக்க வேண்டும். வெறும் உயரம் கொண்டிருக்க மட்டும் போதாது. அறிவும் உணர்வும் கருணையும் சேர்ந்து தான் முழுமையான மனிதனாக முடியும் என்றார். அரசன் இதை கேட்டு உற்சாகமாக, அப்படியென்றால் நீ என் அறிவு மரம். நீ எப்போதும் நம் நாட்டிற்கு நிழல் தரும் ஆலமரம் போல இருக்க வேண்டும் என்று பாராட்டினார். அவ்வளவுதான். அரசர் மிக மகிழ்ச்சியடைந்து தெனாலியை பரிசுகளால் குவித்தார். முடிவு. இக்கதை தெளிவாகக் காட்டியது. மரங்களை வெட்டாமல் பாதுகாக்க வேண்டும். பயனுள்ள மனிதராக வாழ வேண்டும். அறிவு, கருணை மற்றும் செல்வம் ஆகியவை மனிதனை உயர்த்தும். இந்த அரண்மனைச் சடங்கில் தெனாலியின் அறிவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அரசர் மட்டுமல்ல, அனைவரும் அங்கீகரித்தார்கள் அரசனை மகிழ்ச்சியடைய வைத்த தெனாலியின் அறிவுடன்.